Ready, 1 2 3.
Hi, welcome to BMW family.
Welcome to BMW family.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க சொல்லுங்க கமெண்ட்ஸ்.
இன்னைக்கு வந்து ஹல்தி. ஹல்தி ஹல்தினா மஞ்சள்.
மஞ்சள்.
ஆமா,
மஞ்சள் நீராட்டு விழா அந்த மாதிரிலாம் கிடையாது. மஞ்சள்
Haldi function.
Haldi function.
Haldi செரமணின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில்.
haldi function. ஆமா,
ஸோ ஹிந்திக்காரங்களாம் பண்ணுவாங்க, தமிழ்நாட்டில் பண்ணுவாங்கன்னு தெரியலங்க.
தெரியல.
நானும் வந்து அப்படி தான் போட்டிருக்கேன்.
Haldi yellow,
சும்மா ஒரு எல்லோ பிளாக் காம்பினேஷனில் போட்டிருக்கேன். இப்போ பின்னாடி Iman
yellow.
yellow,
yellow black,
Karishma yellow, Mehak yellow, lemon yellow, Naba lemon yellow, Mehak dark
நாங்க yellow yellow
dark
yellow,
dark yellow
turmeric.
Karishma pure yellow, Iman ஒரு எல்லோ.
சடல எல்லோ.
ஆமாம், எல்லாரும் எல்லோ எல்லோ போட்டுட்டு அந்த வீட்டுக்கு போகிறோங்க. அங்கே போனால் ஒரே கச்சா முச்சா கச்சா முச்சான்னு கிடக்குதுங்க.
ஆமா,
ஒழுங்காகவே பேச முடிய மாட்டேங்குதுங்க.
கட்ட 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 வீடியோ எடுக்க முடியல நேத்து.
இருந்தாலும் பச்சா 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 பச்சான்றது அப்படியே அடுத்து போடுவோம். அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க, அது வழி கிடையாது. எல்லாம்
ஆமா,
நிறைய பேர் இருந்துச்சுன்னா அப்படிதான்
ஹிந்தியில் தான் பேசிகிட்டு இருப்பாங்க.
அது இது பேசிட்டே
ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பேசிட்டே.
பேசிகிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து அங்கே
நேத்து நாங்க வீட்டுக்கு வரும்போது
3 o'clock.
3 o'clock தூங்கும் போது 4 ஆயிடுச்சு.
3:30 ஆயிடுச்சு. வரும்போது தூங்கும்போது 4 ஆயிடுச்சு.
ஆமாம் 4 மணிக்கு தான் படுக்கும். இன்றைக்கி அதே மாதிரி தான் ஆகும்.
ஆமா,
ஆமா,
நாளைக்கு ஒன் டே பிரேக்கு, அதுக்கப்புறம் மறுபடியும் மெஹந்தி.
ரொட்டீன் எல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு.
உட்காரிமான்னு தெரிய மாட்டேங்கிற.
டின்னர் இது லஞ்ச் வந்து
காலையில காலையில சாப்பாடு
பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப்.
ம்
lunch direct lunch.
ஆஹா, லஞ்சுக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுறது.
ம்
அப்புறமா இது இல்லை,
மத்தியானம்
ஈவினிங் டீ வந்து 7 o'clock.
லஞ்ச் இல்லை, 7 o'clock tea
ம்
இப்போ நைட்டு வந்து 10 11 o'clock சாப்பாடு,
சாப்பாடு.
ம்
ரொட்டீனே சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஸ்நாக்ஸ்.
என்ன இப்பதான் வந்தாங்க எல்லாரும் ஷாப்பிங் போயிட்டு இப்பதான் அக்கனா இப்பதான் வந்தாரு.
ஆமா, 1.5 hour ஆயிடுச்சு.
இப்ப அங்கே போய் சமையல்.
இப்போ போய் சாப்பிடணும். ஹல்தி செரமணி.
ம்
சும்மா எல்லாம் மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வருவாங்க, அவ்வளோதான். மாப்பிள்ளையும் மஞ்சள் கலரில் இருப்பாப்புல.
ம்
அப்படி
ரசம் மஞ்சள் எல்லாம் இப்படி
மஞ்சள் எல்லாமே
மஞ்சள்
போடுறது
மஞ்சள் தடம் எல்லாமே
தடவாங்களா
இல்ல, அது போட மாட்டாங்க.
ஃபேஸ் எல்லாம்
அது ஒன்
அது க்ரூமுக்கு கொஞ்சம் மேனிக்யூர் பேடிக்யூர் அதெல்லாம் இருக்கு.
டெக்கரேஷன் எல்லாமே பண்ணிட்டேன்.
டெக்கரேஷன் எல்லாம் பண்ணுவாங்க.
ஃபோட்டோஷூட்
பண்ணியா
மெயின்லி கேர்ள்ஸ்க்கு பண்ணுவாங்க ஹல்தி எல்லாம்.
இது சும்மா ஷோ ஆஃப்க்கு நாங்க பண்றது.
ஆமா,
ஹல்தி எல்லாம் போட மாட்டாங்க அங்க.
ஹல்தி போக மாட்டோம். ஹல்தி
ஃபோட்டோஸ்
சொல்கிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஆமா, பாருங்க என்ன என்ன இருக்கு எல்லாம்.
ஓகேவா?
டெக்கரேஷன் எப்படி பண்ணது தெரியாது, அங்கே போய் பார்க்கணும்.
பார்க்கலாமா?
ஓகே,
அங்கே போய் இன்றைக்கி சாப்பாடு இருக்குது, அங்கே சாப்பிட்டுட்டு விடிஞ்சிடும்.
வாங்க போலாம். ஆமா,
இப்போ மணி கரெக்டாக 9 மணி நான் வீடியோ எடுக்கிறப்போ.
9 o'clock.
காலையில் 4 மணிக்கு தான் அங்கே திரும்பி வீட்டுக்கு வருவோங்க.
இப்ப நமக்கு சாப்பாடு 11 o'clock முன்னாடி கிடைக்காது.
ஆமாம், சாப்பாடு கிடைக்க 11 ஆயிருங்க.
ஆமா,
அதனால் வெறும் தண்ணியை தண்ணியை குடிச்சிட்டு உட்கார வேண்டியது தான், வேறு வழி கிடையாது.
மெஹக் நபா மத்தியானம் அவர் என்ன சாப்பிட்டேன்னு தெரியாது. நாங்க ஒரு
சாப்பிட்டவே இல்லை.
ஆனால் நாங்கள்
சாப்பிடவே இல்லை.
சாப்பிடவில்லை. நாங்க போய்
போயிட்டு ஜிங்கா
அது
ஜிங்கா எறா சுக்கா.
இறால் சுக்கா கீ ரோஸ்ட்டு.
இல்லைங்க, நான் தமிழ்நாடு இருந்தபோது மார்னிங் 4 5 இது தோசை சாப்பிட்டேன்.
ஆ, அது தமிழ்நாடுமா, வந்தாரை வாழ வைக்கும் பூமிமா.
ஆமா, இங்க வந்தா
இம்மா நீ
ஆ.
ஆஃப்டர்நூன் 3 கூட சாப்பிடல, ஹாஃபே சாப்பிட்டேன்.
அவ 3 சாப்பிட்டேன், நான் 1 ஹாஃபே சாப்பிட்டேன்.
லஞ்ச் இல்லை, இன்னுமே இல்லை.
லஞ்ச் இல்லைன்னா ஏ
அப்புறம்
அப்ப கால் பண்ணிட்டு
நான்
இன்னொரு விஷயத்த சொல்லு. நபா எந்திரிக்கிறது 1 மணிக்கு.
ஆமா.
ஆமா.
அப்போ உனக்கு எப்படி?
4 மணிக்கு தூங்குனா வேற மணிக்கு நான் 4 நான் 8
அதெல்லாம் பேச்சு கிடையாது. 4 மணிக்கு தூங்கினாலும்
நபா.
ஹவர்ஸ்க்கு ஸ்லீப் வேணும். இல்லைன்னா தலை வலி.
அப்போல்லாம் கிடையாது. அப்போ நான் 9 மணிக்கு தூங்கணும்ல, நீ எதுக்கு 4 மணி வரைக்கும் முழிக்கிற?
அங்க ஃபங்க்ஷன் எல்லாம்
ரொட்டீன் மாறும் போது கொஞ்சம் இது மாறலாம்.
ஆ, அட்ஜஸ்ட் பண்ண.
8 மணி மேலே தூங்கணும் கிடையாது.
4 5 6 7 8 9
9 10.
நீ எப்படி ரொட்டீன் மாறுதுன்னு நீ சொல்கிறீல்ல, ரொட்டீன் மாறும்போது ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் தூங்கிட்டு எந்திரிக்கலாம்.
10, 7 hours, 8 hours,
8 மணி நேரம் தூங்கணும்னா அப்போ நைட்டு தான் தூங்கணும்.
7 8 hours.
4 மணிக்கு தூங்கினா 5 6 7 8 9 மணிக்கு எந்த 5 மணி நேரம் தூக்கம் கிடைச்சா போதும்.
ஆஹா,
அப்புறம் மத்தியானம் 2 மணி நேரம் தூங்குறீங்களா?
டார்க் சர்க்கிள்ஸ் வந்தா கல்யாணத்துக்கு என்ன பண்றது?
உனக்கு கல்யாணம் இல்லைல்ல, மாப்பிள்ளை வேணாம்னு சொல்ல போகிறது இல்லைல்ல.
அது ஃபவுண்டேஷன் போடலாம்.
கல்யாணம் நடக்க போது பொண்ணுக்கு.
ஆமா.
உனக்கு டார்க்கர் சார் இருந்தால் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது.
அது ஃபவுண்டேஷன் போடலாம், எல்லாமே இது இருக்கு.
ஆ,
ஃபேஸ் லைட்டா இருக்கு.
ஃபவுண்டேஷன் ஃபேஸ் எல்லாம் ஃபவுண்டேஷன் போடலாம்.
சாப்பாட்டை பற்றி நீ பேசக்கூடாது, ஓகேவா?
ம்.
அதுவும் தமிழ்நாட்டில் கிடைச்ச சாப்பாடு மாதிரி இங்கே கிடைக்காது, ஓகேவா?
ஆமா,
ஓகே,
வேற ஒன்றும் இல்லைம்மா. இப்போ இது இப்போ ஆமாம்
இங்க வந்து கேட்டு கேட்டு சாப்பிடணும். அங்கே நமக்கு கொடுப்பாங்க, வேணாம் வேணாம் சொல்லிட்டு.
அங்க வேணாம் வேணாம் சொல்லணும். எங்க எங்க வேணும் வேணும்
ஆமாம்,
வேணும்.
சொல்லுவாங்க.
சொன்னாலும் கொடுக்க மாட்டாங்க இங்கே.
ஆமா,
ஆமா,
ஆமா.
அதனால் போய்கிட்டு இருக்கு.
அப்படி ஆயிடுச்சு. நம்ம நிலமும் அப்படி ஆயிடுச்சு இங்க வந்து.
அப்புறம் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு மேலே சைலண்ட்டாக இருக்காதுங்க. அங்கே போனால் கச்சா முச்சா கச்சா முச்சான் தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள்.
ஆமா.
போகலாமா?
போலாம்.
இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி நேராக வந்து.
வாங்க போலாம்.
நேத்து அல்ல, நேத்து என்ன குரூம் டு பி வீடியோ எப்படி இருந்துச்சு?
ஆமாம், அந்த வீடியோ ஏன் பார்க்க நிறைய பேர் பார்க்க மாட்டீங்க?
பார்க்கல, பிடிக்கலையா என்னன்னு தெரியல.
பிடிக்கல என்னன்னு சொல்லுங்கள். இந்த ஹல்தி செரமோனி வீடியோ நிப்பாட்டிக்கிறேன்.
ஆமா.
மெஹந்தியும் கல்யாணமும் நான் போடலை, ஓகேங்களா?
ஆமா,
ஏன்னா நிறைய பேர் பார்க்க மாட்டீங்க, நோட்டிஃபிகேஷன் வரலையா என்னன்னு தெரியல.
தெரியல. ஆமா
உங்களுக்காண்டி நாங்கள் வீடியோ கஷ்டப்பட்டு எடுத்து போடுறோம், யாரும் பார்க்கல.
ஆமா,
அதனால் இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மெஹந்தி கல்யாணம் வந்து பாம்பே ஸ்டைலில் நடக்க போகுது, பாம்பேயில் தான் நடக்க போகுது.
அதெல்லாம். ஆமா
வீடியோ வேணுமா இல்லையா
அதெல்லாம் வேணுமா வேணாமா இப்போ சொல்லிடுங்க. நான்
ஆமா,
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போட்டு நீங்கள் யாரும் பார்க்க மாட்டீங்க.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிடுங்க. ஒரு வாரத்துக்கு வீடியோ போடாமல் ஒரு வாரம் கழித்து மறுபடியும் நாங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீடியோ போடுறோம், ஓகேவா? மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஆமா,
மாப்பிள்ளை வீட்டில் வந்து நேற்று நீங்கள் பார்த்தீங்களா, பிளாக் தீமுக்கு black colour decoration பண்ணாங்களே, இன்றைக்கி அப்படியே வந்து மாற்றிட்டாங்க எல்லோ டெக்கரேஷன்.
black and white yellow decoration,
Haldi செரமனிக்கு வந்து எல்லோ கலர் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. எல்லோ ஃப்ளவரு எல்லாம் வந்து பண்ணி வச்சுருக்காங்க.
pink and white.
ஸோ நாங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குப்பா இன்றைக்கி ஹாலில், எல்லாம் உள்ளே இருக்கனால டக்குன்னு உட்காந்து ஒரு வீடியோ எடுத்துட்டோம், ஓகேவா?
ஆமா, எல்லாரும். சன்ஃப்ளவர்.
ஸ்டிச் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும்.
எல்லாம் தைச்சிக்கிட்டு இருக்காங்களா இது ட்ரெஸ்ஸை? இனிமேல் தைச்சு அவங்க போட்டு இந்த ஃபங்க்ஷன் நடக்க விடிஞ்சிரும், வடிவேல் சொன்ன மாதிரி, அப்படிதானே?
இல்ல இல்ல, இப்போ கல்லா கல்யாண
ஆ,
இப்போ
இப்போவா?
இப்போ போடுறதுக்கு தான் ட்ரெஸ் தைச்சிக்கிட்டு இருக்காங்களாம்.
எல்லோ. ஆமா,
எல்லோ கலர்.
அதான் விடிஞ்சிரும். வாடி
10 மணி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டிச் பண்ணி எப்போ போடுறது, எப்போ ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்றது தெரியாது.
மேக்கப் பண்ணிடுவாங்க, அப்புறம் எடுக்கிறேன்.
சரி.
அப்புறம் அந்த உட்காந்துக்க பாருங்க மாப்பிள்ளை, அதான் மாப்பிள்ளை. நம்ம நேற்று போட்ட வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காப்புல மாப்பிள்ளை.
ம். ஆமாம்.
ஓகேவா? சரி, அப்புறம் எடுப்போமா?
ஓகே.
ஓகே இமான். ஏய் என்னையே காட்டுங்கம்மா, என்னைய மட்டும் காப்பாட்ட காட்ட மாட்டேங்க. அப்போ எனக்கு பசிக்கும்ல, சாப்பிட சோறு வேணும்ல, அந்த மாதிரி. நல்லா இருக்கானா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நீ நல்லா இருக்கவா?
செட்டப் நல்லா இருக்கு, பேக்ரவுண்ட்.
அப்போ நாங்கள் நல்லா இல்லையா? அச்சு தூக்கு அச்சு தூக்கு அச்சு தூக்குன்னு தூக்கிடுவோம் பார்த்துக்க.
இல்லை, நான் ஹைட் எவ்வளோ வரைக்கும் இருக்கேன் நான்.
ஆ
ஆனால் இவர் எப்போவுமே குட்டாச்சி கட்டாச்சி கட்டாச்சி.
நீ கட்டச்சி தான். ஓகே கொண்டா. சொன்னு கேட்டிங்கன்னா சம்மா சம்மா. இது பார்த்தீங்கன்னா இக்ரா எல்லோ கலர் லைட் செட் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல மாப்பிள்ள. அலெக்ஸா லைட் கலர் கலராக மாறும்.
ये ना फोटो अच्छा है।
ரெட்டு,
ग्रीन ग्रीन डालो।
க்ரீனு, இந்த மாதிரி பல கலரில் வந்து செட் ஆகும்.
ग्रीन में ढेर में इसको एक फोटो निकाल दीजिए। क्यों आपको बोल रहा?
நைட்டு சாப்பிட உட்காந்துருக்கோம். பிரியாணி, சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்காங்க. சிக்கன் பிரியாணி, தயிர் சம்பா. இவர் தான் அயானு. அன்னைக்கு அயான் இல்லை, அசானு. அன்னைக்கு வீடியோவில் 25 வயசுன்னு சொன்னீங்களா? உன் வயசு எவ்வளோடா? வயசு 16 வயசு பையனை நீங்கள் 25 வயசுன்னு சொல்லியிருக்கீங்க. அவன் வந்து பார்க்க தான் ஆள் அப்படி பல்காக இருப்பாப்புல. ஆனால் வந்து வயசு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இவர் தான் ஷேபாஸு. நீங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆள் தான் அவர். இவர் இமானு. மாப்பிள்ளைய வந்து காட்ட போகிறோம். ஹல்தி செரமனியோட மாப்பிள்ளை வந்து ரெடி ஆகி உட்காந்துருக்காப்புல பாருங்க. சும்மா ஜிக்குன்னு இருக்காரு பார்த்தீங்களா? ஒயிட் பேண்ட்டு எல்லோ ஷர்ட்டில் வந்து மாப்பிள்ளை ரெடி ஆகிட்டாப்புல. இனிமேல் மற்ற எல்லாம் ரெடி ஆகி லட்டுலாம் வச்சு அவர் வாயில் லட்டை தின்னுச்சு அப்புறம் முகத்தில் மஞ்சளை தடவை போகிறோம். ஓகே வந்துருச்சு லட்டு லட்டு ஜிலேபி இதெல்லாம் மாப்பிள்ளை வாயில் வச்சு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் மாப்பிள்ளை மூஞ்சில மஞ்சளை தடவி விட்டுட்டு இன்றைக்கி போக போகிறோம் எல்லாரும். இன்னைக்கு ஒரே என்ஜாய் தான். மாப்பிள்ளை வந்து மோச்சியோட ஷூ போட்டிருக்காப்புல. எவ்வளோப்பா ரேட்? எவ்வளோ ரேட்டு? ரேட்டு கித்தனா போல் சப்ஸ்கிரைபருக்கு மானம் பண்ணா பை. ரேட்டு கித்தனா? 3000. 3000 ரூபாய்க்கு மோச்சி ஷூ போட்டிருக்காப்புல. எப்படி இருக்கா பார்த்தீங்களா? வேறு லெவலில் உட்காந்துருக்கா பாருங்க மாப்பிள்ளை. ஃபங்க்ஷன் களை கட்டிருச்சு எல்லாம். எனக்கு எல்லோ தீமில் நிற்கிறாங்க பாருங்க பின்னாடி. ஒரே ஹாப்பி மூடில் இருக்காங்க எல்லாரும். கரிஷ்மாவோட வாட்ச் பாருங்க, ஸ்வராஸ்கி. ஆ கடிக்கா நாம் கைசாரே ஸ்வராஸ்கி வாட்ச் போட்டிருக்காங்க. இது வந்து 4 கோடி ரூபா வச்சு 40,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தேன் கரிஷ்மாக்கு. மஞ்சள்னு சொல்லிட்டு வேற எதையோ கொண்டு வந்து வச்சுருக்காங்க. முல்தானி மிட்டியாக வச்சுருக்காங்க.
வீட்டில் பெரிய ஆள் வந்து மஞ்சள் தடவிட்டாங்க. பாய் பாய் துமி லகாவ் லகாவ் லகாவ், டைம் வேஸ்ட் பண்ணணும், லகாவ். பையனோட அப்பா, சாரி மாப்பிள்ளையோட அம்மா.
Not be healthy.
காசு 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 காசு. அவனுக்கு தடவுங்க, விட்றாதீங்க விட்றாதீங்க. மூஞ்சி கையை காட்டு கையை காட்டு. ஆ
मेरा सोफा।
மாப்பிள்ளையோட அத்தாவோட அக்கா இவங்க, தங்கச்சி ஆலியா இவங்க பேர், ஆலியாப்பட்டி இவங்க. மாப்பிள்ளையோட இன்னொரு தங்கச்சி அனம்பட்டு. அவங்க வந்து ஆலியாப்பட்டி, இவங்க அனம்பட்டு, ட்வின்ஸ் ரெண்டு பேரும். இது மாப்பிள்ளைக்கு மாமா, பாய் மாப்பிள்ளைக்கு அண்ணன், அண்ணன் வேணும். ஆமாம். ஆ நெக்ஸ்ட்டு இது வந்து நம்ம ஃபேவரட் கொழுந்தியா, ரெண்டாவது கொழுந்தியா கேபி கொழுந்தியா இவங்க தான், கேபி கொழுந்தியா. இவங்க வந்து அவரோட ஒய்ஃபு வைதா பாபி. ஓகே, மாப்பிள்ளையோட ஆண்டி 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 இவங்க. இது என்னோட ஒய்ஃபு, மாப்பிள்ளைக்கு ஆண்டி. அதான் சம்மா தான் ஓவராக கத்திக்கிட்டு இருக்கு, சம்மா தான்.
यहाँ जाने वाले जाने, यहाँ बैठे।
அடுத்து வந்து அஞ்சும் இவங்க, அஞ்சும் அஞ்சும். ஆ மாப்பிள்ளையோட தங்கச்சி, மாப்பிள்ளைக்கு அக்கா வேணும்.
लड्डू उठा ले भाई फिर सी फोटो के चक्कर में।
மாப்பிள்ளையோட அங்கிள் நான். சாப்பிடுப்பா. ஆ மாப்பிள்ளை கிஃப்ட் கொடுக்கணும்ல, சும்மா விட்டு போகக்கூடாதுல்ல, நல்லா இருக்காதுல்ல.
हमें गरीब
ஆ இந்தாடா வச்சுக்கடா வச்சுக்கடா, கிஃப்ட்ரா உனக்கு, வச்சுக்கடா. இல்லை இல்லை இல்லை, அப்பெல்லாம் செய்ய மாட்டேன், ஓகேவா? நல்லா இரு நல்லா இரு. சம்மா மாப்பிள்ளையோட பாபி இவங்க. இவங்க புது பொண்ணு, இப்போதான் கல்யாணம் முடிஞ்சு 3 மாதத்துக்கு முன்னாடி. மாப்பிள்ளையோட சிஸ்டரு இவங்க ரிதா. ஆமாம். ஆ வாயை திறப்பா, வாயை திற.
पेड़ वरते
வைக்கிறாப்புல அவர் வீடியோ எடுத்துக்கிட்டே வைக்கிறாப்புல, ரீல்ஸ் போடுவாப்புல. உன் ரீல்ஸ் ஐடி சொல்கிறேன், இன்ஸ்டா ஐடியை.
अजान नीचे गिरता है अजान।
AZAANN 57.
ஆ அதில் போய் பாருங்கள்.
कौन से भी लड़के मुझे फॉलो करते हैं।
ஆ வை வையில் வை, வா சாப்பிட்றா, சும்மா கொஞ்சம் சாப்பிட்றா, கொஞ்சம். ஆ இமான் வச்சுட்டாப்புல. ஆ ஆ தடவாத, தடவை விடு. Very good. நபா வராங்க, வாங்க வாங்க நபா, நபா வாங்க. அதெல்லாம் இல்லை, வீடியோவில் சாப்பிட்ணும், ஒன்றும் செய்யக்கூடாது. ஆ ஆ அவ்வளோ எதுக்கு தடவை, கொஞ்சம் தடவுமா, கொஞ்சம் தடவுமா, பாவமா மாப்பிள்ள. ஆ வாங்க வாங்க, அடுத்து யாரு? ஆ மேக்கு வராங்க, வாங்க, தடவி விட்டு போங்க. ஆ லட்டு சாப்பிடுப்பா. அடுத்து ஆ தடவிட்டாங்க. ஓகே, அடுத்து அடுத்து நெக்ஸ்ட் சேவாஸ் வா. சேவாஸா நீ வாடா டக்குன்னு. ஆ இதுக்கு மேலே வீடியோ எடுக்க மாட்டேன், இவன் தான் லாஸ்ட்டு. வாப்பா சீக்கிரம், நீ தான் லாஸ்ட்டு.
चूड़ा खाला चूड़ा खाला।
पेट दुखने लगा।
ஷேபாஸ் தடவிட்டாப்புல. Okay, ready, 1 2 3. மெஹக்கு வந்து முகத்துக்கு வந்து முல்தானி மெட்டி தடவிக்கிட்டு இருக்காங்க. வெள்ளை வெள்ளைன்னு ஆகிறது கல்யாணத்துக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கரிஷ்மா ஆல்ரெடி தடவிட்டாங்க. பேய் மாதிரி இருக்கு. காஞ்சனா வந்து நேச்சுரல் பல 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 பலன்னு மின்றாரு பாருங்க. அந்த ஆமாம், இவரும் அப்படியே நேச்சுரல் தான். இவரும் மின்றாப்புல பாருங்க. ஆ, இவர் ஆஸ்திரேலியா பார்த்துக்கட்டா டேய் ஆஸ்திரேலியா. ஸோ வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டாங்க எல்லாரும். வந்து இது என்னது முல்தானி மிட்டி தடவிட்டு எல்லாம் ரெடியாக இருக்காங்க. நபா இனிமேல் போய் தடவை போகுது. ஆனால் கரிஷ்மா தான் பார்க்க பேய் மாதிரி இருக்குது. மேக்கு பேய் மாதிரி தெரியல, அழகாக இருக்குது. இந்த பக்கி பேய் மாதிரி இருக்குது. இமான் காஜல் போட்டிருக்கணும் இல்லையா? சரி, இந்த வீடியோ வந்து இதோட முடிக்கிறாங்க.
ஆமா.
சூப்பராக வந்து ஹல்தி செரமனி வந்து நல்லபடியாக ஃபினிஷ் ஆயிடுச்சு.
ஆமா, நீங்க பார்த்தது இல்லையா?
அடுத்து வந்து நாளைக்கு ஒரு நாள் பிரேக் இருக்குது. அந்த பிரேக்கில் நாங்கள் என்ன பண்ணோம், மும்பை
தூங்க போறோம்.
பேக்கிங் எல்லாம் பண்ணணும்.
பேக்கிங் நாளைக்கு பண்ணுவோம்.
தூங்க போறோம், தூங்க போறோம்.
அந்த வீடியோ தூங்கக்கூடாது, மும்பை பேக்கிங் பண்ணணும்
தூங்க போறோம். நீ எப்பவுமே தூங்குறது. ஆமா
நாளை
ரொம்ப.
ஆ
மெஹந்தியும் போடுறதுக்கு
அதெல்லாம் பண்ணிக்கிறோம். நாளைக்கு மும்பை பேக்கிங் பண்ணிட்டு அந்த வீடியோ
ஆமா.
மெஹந்தி நைட்டுக்கு கிளம்புறதா?
வரும்.
ஆ,
நாளை கழிச்சு மெஹந்தி, அது வேற லெவலில் வரப்போகுது.
நைட்டுக்கு கிளம்புறது.
மெஹந்தி முடிஞ்சிச்சு அடுத்த.
மெஹந்தியை முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் 4 மணிக்கு பாம்பே கிளம்ப போகிறோம்.
காலையில.
ஓகேவா?
ஆ ஆமா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்,
ஓகே, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, பாய்.
பாய்.
பாய்.